என்னையா இணையதளத்து சண்டை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சண்டையை துவங்கினது நாங்கள் இல்லைங்க, திமுக தாங்க அப்படின்னு பிஜேபியும், ஏங்க என்ன இருந்தாலும் அவர் எங்களை பார்த்து இப்படி சொல்லாமாங்க அப்படின்னு ஒரு பக்கம் திமுக சண்டை போட்டுருக்காங்க.
அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். தமிழகத்துக்கு நிதி கொடுக்கல, மாணவ செல்வங்களே ஓடியாக நம்ம போராடலாம் அப்படின்னு அரசியல் கட்சி தலைவர்கள் அறைகூவல் விடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன் நிதி கொடுக்கல, எதுக்கு கொடுக்கல அப்படின்னு பேசுகிற பொழுது வார்த்தை போர்கள் முத்துது. முத்தி ஒரு பக்கம் கோபேக் மோடின்றதும், ஒரு பக்கம் கோபேக் ஸ்டாலின்றதும் அப்படி இப்படிமா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. என்னையா இணையதளத்து சண்டை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சண்டையை துவங்கினது நாங்கள் இல்லைங்க, திமுக தாங்க அப்படின்னு பிஜேபியும், ஏங்க என்ன இருந்தாலும் அவர் எங்களை பார்த்து இப்படி சொல்லாமாங்க அப்படின்னு ஒரு பக்கம் திமுக சண்டை போட்டுருக்காங்க. என்னதான்டா சண்டை, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை என்ன நடந்துட்டுன்னு பார்த்தா, ரெண்டு பெரிய ஐடி விங்கு இணையதளத்தில் இருக்கக்கூடிய பெரிய டீமாக இருக்கிறது திமுக, அதுக்கு ஈக்குவலண்டாக பெரிய IT wing வச்சிருக்கிறது பிஜேபி. ரெண்டு டீமும் இணையதளத்தில் மோது மோதுன்னு மோதிக்கிறாங்க. கோபேக் மோடின்ற ஒருத்தன் கோபேக் ஸ்டாலின்ற, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க பிரச்சனை நாட்டில் பெரும் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. எவன் கொள்ளையடிக்கிறது, அதை நான் எப்படி தடுக்கிறது அப்படின்லாம் இல்லை. ரெண்டு பேரும் கொள்ளையடிப்போம், உனக்கு என்னப்போ அப்படின்றதான் பிரச்சனையாக இருக்குது. சரி, என்ன மேட்டர்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பிரச்சனை எங்கே வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல ஹிந்தி அப்படின்ற இடத்துக்கு வந்துச்சுங்க. இந்த பள்ளி குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து சரியாக கொடுக்கல, பள்ளிக்கூடங்கள் கட்டமைப்பு சரியாக நிதி கொடுக்கல, அதனால் கொடுங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறேன். ஏங்க நீங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கங்க, இந்தியா முழுக்க எல்லா ஸ்டேட்லையும் ஏற்றுக்கிட்டாங்க. நீங்கள் மொழி கொள்கை அப்படின்றத ஏற்றுக்கிறத தாண்டி நேஷனலைஸ்டு எஜுகேஷன் பாலிசி ஏற்றுக்கிடுங்க. சமச்சீர் கல்வின்னு தெரியும், தனியாக ஒரு வண்டியை ஓட்டாதீங்க. நேஷனலைஸ்டாக என்ன எஜுகேஷன் சிஸ்டமுக்கு எல்லாரும் கொடுப்போம், இந்தியா முழுக்க ஈக்குவலண்டான எஜுகேஷன் சிஸ்டத்தை கொடுக்கணும். எப்படின்னா நீட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் போராட்டம் வருது, எல்லாம் மொத்தமாக ஒரே மாதிரியான கல்வித்தரம் தான் நல்லாயிருக்கும். மாநிலத்தினுடைய வரலாறு தனி, மாநிலத்தினுடைய மாநில மொழி தனி தனியாக படிச்சுக்கிடுங்க. அது போக நாடு முழுமைக்கும் ஒரே மாதிரியான கல்வியை கொடுப்போம்னு சொன்னால் அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு ஒரு பக்கம் தமிழ்நாடு தனியாக ஒரு கல்வி திட்டத்தை போட்டு நடத்திக்கிட்டு இருக்குது. இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இது ஏற்றுக்கிட்டா தான் உனக்கு நிதி அப்படின்னு சொல்லும் பொழுது, இங்கே இருக்கிற துணை முதலமைச்சர் அவர் ஒரு பெரிய நிதி இல்லையா, எங்ககிட்டே நிதி இருக்குது, நீ என்ன பெரிய நிதி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி இவரே சொன்ன கை காசை போட்டு நிதி பேசியிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பண்ணாப்புல அப்படின்னு சொன்னால், அப்படிலாம் ஏற்றுக்க முடியாது, அரசியலாக்கும் அப்படின்னு சொல்லி அரசியலாக்கிட்டாப்புல. இதில் காண்டான காண்டாமிருகமாக இருந்த எக்ஸ்-ஐபிஎஸ் என்ன பண்ணிட்டாரு, நீ தைரியம் இருந்தா ஒரு சரியான ஆளாக இருந்தா சொல்லி பாடுறா பாப்போம் கோபேக் மோடின்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வெளுத்து வாங்கிட்டு இருக்காப்புல. வெளுத்து வாங்கி இணையதளங்கள் முழுமைக்கும் சண்டை போட்டுருக்காங்க. இந்த சண்டையில் நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இவன் என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னா, மும்மொழி கொள்கை அப்படின்றத நிலைநிறுத்த விரும்புகிறாங்க அப்படின்னு பிஜேபி பற்றி குற்றம் சாட்ட, பிஜேபி என்ன சொல்லுது, நாங்கள் மும்மொழி கொள்கை நிலைநிறுத்த விரும்பலை, நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடம் வியாபாரம் பண்ணுறீங்களா பள்ளிக்கூடத்தில், அந்த வியாபாரம் பண்ணுற இடத்துல என்ன மொழி வச்சுருக்கிறீங்க, ஆகவே அதை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு ஒரு பக்கமும் பேசிட்டு இருக்கிறாங்க. இது ரெண்டு பேரும் சண்டை போட்டு நாட்டுக்குள்ள மக்களுக்கு தான் நல்லது பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா அப்படிலாம் ஒரு புண்ணாக்கும் கிடையாது.
நாங்கள் இப்படித்தான் பள்ளிக்கூடம் பண்ணி வியாபாரம் பார்ப்போம், இந்த வியாபாரத்தை பற்றி நீங்கள் பேசாதீங்க, எங்களுக்கு தர வேண்டிய நிதியை கொடுத்துருங்க, நாங்கள் வாட்டு வாத்தியார் சம்பளம் போடுறோம் அப்படின்னு ஒரு பக்கம் திமுக பேச ஆரம்பிக்குது. அப்படிலாம் முடியாது முடியாது, நீங்கள் நிதி கேட்குறீங்களா, சென்ட்ரலைஸ்டாக எல்லாரும் சொல்லக்கூடிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிடுங்க, எல்லா விஷயத்தையும் ஒன்றா வாங்க, நம்ம ஒரே இந்தியாவை நடத்துவோம் அப்படின்னு சொல்கிற முடிவை பிஜேபி எடுக்குது. இந்த முடிவுக்கு ஆதரவாக எந்த பக்கம் போகிறது தெரியாமல் நாம் தமிழர் கட்சி நடுவில் நிற்குது. இங்கிட்டு போனால் நம்மளை திமுக ஆதரவு நிலைப்பாடுன்னு சொல்லுவாங்க, இங்கிட்டு போனால் பிஜேபி ஆதரவு நிலைப்பாடுன்னு சொல்லுவாங்க, நடுவில் வண்டியை விட்டா நீ எந்த பக்கம் உருட்டுறதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி நிலைமை இந்த இடத்துல எந்த முடிவு சொல்கிறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கிறோம். இதுதான் உண்மை. இல்லைங்க ஹிந்தி நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை, ஹிந்தி மொழி தேவையில்லைங்க அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை. ஏன்னா மும்மொழி கொள்கைன்னு ஒரு இடத்துல விருப்ப மொழியா ஹிந்தி உட்பட எந்த மொழியும் படிச்சுக்கலாம்னு நாம் தமிழர் கட்சி சொல்லியாச்சு. ஹிந்தி உட்பட அப்படின்னு சொல்லிட்டீங்கல்ல, விருப்ப மொழியா மாணவ விரும்பினா படிக்க போகிற ஆப்ஷனல் எத்தனை நாங்களும் சொல்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை ஏற்கனவே அடிச்சு பேசுறாப்புல. இப்போ இந்த சூழ்நிலையில நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காம கருத்தில் சொல்லுங்க. சரி, இந்த மாணவர்கள் ஒரு பக்கம் போராடுறதுக்காக தூண்டப்படுறாங்களா, இல்லை பள்ளிக்கூடத்தை போகிற லீவ் விட்டு நீங்கள் போராடுங்களா அப்படின்னு ஆசிரியர் பெருமக்களே, அதாவது திமுக ஆதரவாக ஓட்டு போட்ட சில பல ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, அரசு ஊழியர்களை பெரும்பாலான பேர் ஓட்டை போட்டுட்டு சலுகை, போனஸு, இலவசம், மானியம் இந்த நாலே வார்த்தையை நம்பி ஓட்டு போடுறாங்க இல்லையா, மக்கள் பிரச்சனையை பற்றி பேசாமல் இந்த மாதிரியான அரசு ஊழியர்கள் சங்கங்கள் வைத்து அவர்கள் சங்கத்துக்கு ஆதரவாக பேசி ஒரு பக்கத்தில் திமுகவுக்காக போராட்டத்தில் ஆசிரியர்கள் இறங்க போகிறாங்களா, இல்லை மாணவர்கள்லாம் பள்ளி விடுமுறை விட்டு போராட்டம் கொண்டு வர போகிறாங்களா, எது எப்படியோ நாட்டில் இந்த மாணவர்களை வச்சு நீட்டு வியாபாரத்தில் நல்லா கல்லா கட்டிட்டாங்க. இன்னொரு பக்கம் இப்போ மும்மொழி கொள்கைன்ற பேரில் ஒரு வியாபாரத்தில் கல்லா கட்ட போகிறாங்க. இந்த கல்லா கட்டத்தில் நமக்கு எது நல்லது நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அரசியல் அப்படின்ற புரிதலை மக்கள் கொஞ்சம் எடுத்துக்கணும்னா ரெண்டு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டு முடிவெடுக்கணுங்கிறத தான் நான் உங்கள்கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேங்க. நான் இந்த பக்கம் சரின்னு சொல்லலை, இந்த பக்கம் சரின்னு சொல்லலை. ஆக மொத்தம் துட்டு இருக்கிறவன் ஹிந்தி படிக்க முடியுது இந்த நாட்டில். இதே தமிழ்நாட்டில் அதே திமுக காரன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில், திமுக எம்எல்ஏ நடத்துகிற பள்ளிக்கூடத்தில், ஏன் திருமாவளவன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கலாம் நீங்கள், சரிங்களா? எல்லா நடத்துகிற பள்ளிக்கூடத்திலும் படிச்சுக்கலாம் இருக்குது. விஜய் நடத்துகிற பள்ளிக்கூடத்திலும் படிச்சுக்கலாம், ஹிந்தி படிச்சுக்கலாம், துட்டு இருந்தால் படிச்சுக்கலாம். அதே அரசியல் தலைவர்கள் பூரா ஹிந்திக்கு எதிராக அறிக்கை விடுவேன். அதையும் நீங்கள் கேட்டுக்கிட்டு நமக்கு தலைவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா அப்படின்னு மானங்கட்ட பையன் மக்களாக நம்மளும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கலாம். வேறு வழி இல்லை, பணம் இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறோம். நம்ம பிள்ளைங்க என்ன படிக்கணுங்கிறத நாம முடிவு பண்ண முடியல, மேலே இருக்கிற அரசியல் தலைவர்கள் முடிவு பண்ணுறேன். அவன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் அதை எதை வேண்டாம்னு அதுவே இருக்குது, அதை கேட்டால் அது பிஸ்னஸ் அப்படின்றான். இந்த லட்சணத்தில் நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். சரி, ஓட்டு போடும் போதாவது துட்டுக்கு ஓட்டு போடாமல் நாட்டை பற்றி யோசிச்சு ஓட்டு போடுங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.